ஹலோ வியூவர்ஸ், இன்றைய காணொலியில் மூன்று சங்கங்கள் குறித்த செய்திகளை பார்ப்போம். இது தமிழில் 100 மார்க்லேயும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஜிகே பார்ட்லேயும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, unit8லையும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த காணொலியை பார்த்து பயனடைந்து நல்ல மதிப்பெண்கள் பெற வாழ்த்துக்கள். சங்கம் என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் மணிமேகலை ஆசிரியர் சீத்தலை சாத்தனார். சங்கம் பற்றிய குறிப்பு முதன் முதலில் கிபி 7ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த திருநாவுக்கரசர் தேவாரத்தில் வருகிறது. நண்பாட்டு புலவனாய் சங்கமேறி அப்படிங்கிறது தான் அந்த தேவார பாடல். அதில் தான் முதலாக சங்கம்ங்கிற வார்த்தை, நண்பாட்டு புலவனாய் சங்கமேறி. மூணாவது, முச்சங்கம் பற்றிய விரிவான செய்தியை மற்றும் வரலாற்றை முதலில் சொன்னவர் இறையனார் களவியல் உரை ஆசிரியர் நக்கீரர். இறையனார் தான் களவியல்ங்கிற நூலை எழுதினார். அது நக்கீரருக்கு உரை எழுதினதுனால இறையனார் களவியல் உரை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. சங்கம் பற்றி கூறும் வெளிநாட்டவர் தாலமி, பிளினி, பெரிப்ளூஸ். சங்கம் பற்றி கூறும் வெளிநாட்டு நூல்கள் மகாவம்சம், ராஜாவளி, ராஜரத்னகிரி. சங்கம் பற்றி குறிப்பிடும் செப்பேடு சின்னமனூர் செப்பேடு. மாபாரதம் தமிழ்படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும் அப்படிங்கிறது சின்னமனூர் செப்பேடு சொல்கிறது. மூன்று சங்கங்களையும் ஏற்பவர்கள் உவேசா, காசு பிள்ளை, கா அப்பாத்துரை, தேவநாய பாவாணர். முதற் சங்கம் இருந்த இடம் கடல் கொண்ட தென்மதுரை, அதாவது பஃறுளி ஆற்றங்கரை. காச்சின் வழுதி முதல் கடுங்கோன் வரை 89 அரச பரம்பரையால் முதற்சங்கம் காக்கப்பட்டது. 7 அரசர்கள் முதற் சங்கத்தில் பாடல் இயற்றியுள்ளார்கள். முதற் சங்கத்தில் பாடல் இயற்றிய புலவர்களின் எண்ணிக்கை 4449. முதற்சங்கம் 4440 ஆண்டு காலம் இருந்ததாக கூறப்படுகிறது. முதற்சங்க நூல்கள் பெரும்பரிபாடல், முதுநாரை, முதுகுருகு, களரியாவிரை, அகத்தியம். முதற்சங்க புலவர்கள் திரிபுரம் எறிந்த விரிசடைக் கடவுள் சிவன், குன்றெறிந்த வேல் முருகன், முரஞ்சியூர் முடி நாகராயர், நிதியின் கிழவன் குபேரன். முதற்சங்க இலக்கண நூல் அகத்தியம், முத்தமிழ் இலக்கண நூல் அகத்தியம், இசைத்தமிழ் இலக்கண நூல் முதுநாரை. பெருநாரை, பெருங்குருகு முதலியவை இசை நூல்களாகும். இது ஏற்கனவே ஒரு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. பெருநாரைங்கிறது என்ன வகையான நூல்கள்னு கேட்டிருக்கிறாங்க. அடுத்தது இடைச்சங்கம் இதை பற்றி பார்க்கலாம். இடைச்சங்கம் இருந்த இடம் கடல் கொண்ட கபாடபுரம், அதாவது குமரி ஆற்றங்கரையில் இடைச்சங்கம் இருந்தது. இடைச்சங்கம் வெண்டேர் செழியன் முதல் முடத்திருமாறன் வரை 57 அரச பரம்பரையினரால் இடைச்சங்கம் காக்கப்பட்டது. இடைச்சங்கத்தில் 5 மன்னர்கள் பாடல் இயற்றியுள்ளார்கள். 3700 புலவர்கள் இடைச்சங்கத்தில் பாடல் இயற்றியுள்ளார்கள். இடைச்சங்கம் 3700 ஆண்டு காலம் இருந்ததாக கூறப்படுகிறது. இடைச்சங்க நூல்கள் பெருங்களி, குருகு, வெண்டாளி, வியாழமாலை, மாபுராணம், பூதபுராணம், இசைநூல் விளக்கம், தொல்காப்பியம்.
இடைச்சங்க புலவர்கள் தொல்காப்பியர், மோசிகீரனார், வெள்ளூர் காப்பியனார், சிறுபாண்டரங்கனார், திரையன் மாறன், கீரந்தையார், துவரை கோமான். துவரை கோமான்கிறவர் கண்ணன். இடைச்சங்க இலக்கண நூல் தொல்காப்பியம். இயற்றமிழ் இலக்கண நூல் தொல்காப்பியம். நமக்கு முதன் முதலில் கிடைத்த முழு நூல் தொல்காப்பியம். இது அடிக்கடி கேட்டிருக்காங்க. நமக்கு முதன் முதலில் கிடைத்த முழுமையான நூல் எதுன்னு, இலக்கண நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. கடைச்சங்கம் இருந்த இடம் தற்போதைய மதுரை வைகை ஆற்றங்கரை. கடைச்சங்கம் முடத்திருமாறன் முதல் உக்கிர பெருவழுதி வரை 49 அரச பரம்பரையினால் காக்கப்பட்டது. கடைச்சங்கத்தில் பாடல் இயற்றிய மன்னர்கள் மூவர். கடைச்சங்கத்தில் 449 புலவர்கள் பாடல் இயற்றியுள்ளார்கள். கடைச்சங்க நூல்கள் எட்டுத்தொகை, பத்துப்பாட்டு, கூத்து, வரி, குற்றிசை, பேரிசை. இது அடிக்கடி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடைச்சங்க நூல்கள் எதுன்னு கேட்பான். எட்டுத்தொகையும் பத்துப்பாட்டும். கடைச்சங்க புலவர்கள் சிறுமேதாவியார், சேந்தன் பூதனார், அறிவுடையார், பெருங்குன்றூர் கிழார், இளந்திருமாறன், நல்லந்துவனார், மருதநிலநாகனார், நக்கீரர். சமண முனிவர் வஜ்ரநந்தி மதுரையில் திரமிள சங்கத்தை கிபி 470இல் நிறுவினார். இது ரொம்ப முக்கியமானது. இதுவும் அடிக்கடி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. கிபி திரமிள சங்கத்தை மதுரையில் நிறுவியவர் யாருன்னு கேட்குறாங்க. கிபி 470இல் திரமிள சங்கத்தை மதுரையில் நிறுவியவர் யாருன்னு கேட்குறாங்க. அது கேட்டிருக்கிறாங்க. அதனால் அதையும் பார்த்துங்க. இதுதான் சங்கத்தை பற்றி நூல்கள். முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கத்தை பற்றியே உள்ள டீட்டெயில்ஸு. இந்த டீட்டெயில்ஸ் கட்டாயமாக போட்டித் தேர்வுக்கு பயன்படும். இந்த காணொளி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.